Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சிறப்பாக இருக்கேன். இன்றைக்கி ஸ்கூலே இல்லை, ஆனால் ஆறரை மணிக்கு எழுந்துச்சி ரெடியாகி கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக நின்று இருக்கிறேன். ஏன்னா ஓனர் வந்து ஊருக்கு போகிறாரு. அப்பா, நைட்டு ஒரு இடி இடிச்சிச்சு பாருங்க. ஒரு ஒன்றரை மணி இல்லை ஒரு ரெண்டு மணி இருக்கும். இப்போ அதில் நின்று ஹார்ட்டு இன்னமும் அப்படியே நிற்குது. பெரிய இடி, நம்ம ஊரில் இடிச்சா மாரி ஒரு பயங்கரமான இடி. சரி, இந்த கதைக்கு வருவோம். நேற்று நைட்டு வந்து ஓனர் கொஞ்சம் பேசினார். வண்டிக்கு போய் அந்த டிஸ்க்கு மாற்றிட்டியா அப்படின்னு கேட்டார். டிஸ்க்கு இல்லை பாப்பா, பிரேக் பேடு போச்சுன்னு சொல்லிட்டு சொன்னேன். சரி, அதான் ஏன் போய் மாற்றலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். நீங்கள் ரெண்டாவது சொல்லவே இல்லை பாப்பா, எந்த கடைக்கு போகணும் இல்லை எங்கே போய் மாற்றுறது எதுவுமே சொல்லலை. சனாயை தான் போய் மாற்று, போயிட்டு ஃபோன் பண்ணியிருக்கலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். பாபா நீங்கள் தூங்குறாங்களா இல்லை உக்காந்துக்கிறாங்களா தெரில, எப்படி நான் போய் எடுத்தோன்னே போய் ஃபோன் பண்ணுறது அப்படின்னு. சரி சரி, காலையில் நான் வந்து மத்தார் போகிறேன், என்னை விட்டுட்டு நீ வந்து மாற்றிரு அப்படின்னாரு. அதனால தான் கொஞ்சம் ஏஞ்சி லைட்டாக கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டேன். ஏன்னா அவர் போய் airport இல் விட்டுட்டு அப்படியே நேராக சனையை வந்து அப்படியே மாற்றினா அப்படியே வீட்டுக்கு வர வேண்டியது தான். இப்போதைக்கு மணி ஏழு மணி ஆயிடுச்சு. இன்னொரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். பாபா வந்தாருன்னா எட்டுன்னு மத்தார் போவோம். ஓனரை airport இல் விட்டுட்டு சனையா வந்துட்டேன். டயர் மாத்தியத்தில் போய் சொல்லு குமார், இல்லை நீ ஃபோன் பண்ண கூட நான் சொல்கிறேன் அப்படின்றான். என்ன பண்ணுறது, அந்த கடையில் அதிகம் டயர் மட்டும் தான் பார்த்தவங்க. மற்ற வேலை பார்க்குறதுனாலே அவங்க வெளியே தான் எடுத்துன்னு போய் விடுன்னுவாங்க. பார்க்கலாம். கரெக்டாக அந்த கடை எங்கே இருக்குதுன்னா, இதோ இந்த ஹால் மயிலம் டயர்ஸா, அது ஒன்றும் ஏதோ ஒரு டயர்ஸ் டயர்ஸ் கடை போட்டுருக்கு. இந்த கடைக்கு முன்னாடி ஸோ வானவில் கலரில் ஏகப்பட்ட கலர் இருக்குது பார்த்துங்களா. அந்த கடையில் தான் போகணும். போயிட்டு கேட்போம், ஃபோன் பண்ணி கொடுப்போம். பாருங்க, அதிகம் இங்கே டயர் தான், மற்ற விஷயத்துக்கு ஒன்றும் வந்து வேலைக்கு ஆகாது. இருந்தாலும் ஓனருக்கு ஃபோன் பண்ணி கொடுத்துட்டு வரலாம். பிரேக் பேடு போய் முன்னாடி இருக்கிற கடையில் வாங்கின்னு வந்தேன். அறுபத்தி எட்டு தினார் அந்த கடையில் தான் போய் வாங்கின்னு வந்தேன் நான். கம்பெனி ஸ்பேர் பாக்ஸ் ஏதோ ஏதோ டிஸ்கவுண்ட்லேயே ஏதோ சொல்லி வாங்கின்னு வந்தாருன்னு நினைக்கிறேன்.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் பிரேக் பேட் மட்டும்தான் மாற்றுறாங்க, ஆயில் மாற்ற மாட்டேன், நீ வேறு எங்கேனா போய் மாற்றிக்க அப்படின்ட்டாங்க. சரி, ஓனர்கிட்ட சொன்னதுக்கு சரி குமார் போய் மாற்று அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அதனால் வெறும் பிரேக் பேடை மட்டும் மாற்றுறாங்க, முன்னாடி பின்னாடியும்.
ஓனர் ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி, சரி குமார், நான் வந்து ஃப்ளைட் உள்ள போக போகிறேன், நீ பிரேக் பேட் மாற்றின்னு ஆயில் மாற்றின்னு வீட்டுக்கு போயிட்டாரு. நான் சொன்ன ஆயில் மாற்றுற இடத்துல நீங்கள் வந்து பேசல பாப்பா, காசு கம்மி பண்ணுறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அதுக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு தெரியும் தான் குமார், நீ இப்போ ஆயில் மாற்றின்னு நீ போ, நீ நான் உள்ளே போயின்னு இருப்பேன், ஃபோன் ரீச் ஆகாது அப்படின்ட்டாரு. சரி, இன்னும் பிரேக் பேடு மாற்றலை. மாற்றினதுக்கப்புறம் போய் ஆயில் மாற்றின்னு அப்படியே டிஃபன் எதனா சாப்பிட்டு வீட்டுக்கு போகலாம். உங்ககிட்ட ஒரு விஷயம் ஒன்று சொல்லணும். இந்த பிரேக் பேடுக்கு அரபியில் என்ன சொன்னாங்கன்னா சஃபாய் எஃப்னு சொல்லிட்டு சொன்னார் இந்த அண்ணன். ஏன்னா ஓனர்கிட்ட நான் சொன்னதுக்கு அவர் தெரியல தெரியல டிஸ்க்கு டிஸ்க்குன்னே புரிஞ்சுக்கினாரு. அதனால் அரபியில் அது பேர் வந்து சஃபாயர்.
பிரேக் பேடு மாற்றின கடைக்கு முன்னாடியே இந்த பம்பர் டு பம்பர் அப்படின்னு ஒரு சர்வீஸ் கடை ஒன்று இருக்குது. அங்கே தான் வந்து ஆயில் மாற்றுறேன். ஏற்கனவே ஒரு டைம் நான் மாற்றிருக்கேன், அதால் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இருபத்தி மூணு தினார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க ஆயிலு, அப்புறம் அந்த ஆயில் ஃபில்ட்ரு ரெண்டும் சேர்த்து. தமிழ்கார அண்ணன் தான் இருந்தார். அவர் கூட ஜாலியாக பேசின்னு வண்டிக்கு ஆயில் மாற்றினேன். அது இல்லாமல் ஏர் ஃபில்டர்லாம் கூட நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்தாரு. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இதுக்கு முன்னாடி இதே கடையில் மாற்றும் போது ஒரு பிலிப்பினால யாரோ ஒருத்தர் மாற்றினாங்க. அவன் அதெல்லாம் க்ளீன் பண்ணவே இல்லை, கட்டாயத்துக்குன்னு ஆயில் மாற்றி அனுப்பிட்டான்.
வீட்டுக்கு வந்துட்டேன். ஆயில் மாற்றும் போதே போய் சாப்பிட்லான்னு சொன்னேன். அந்த ஹோட்டல் கடை மூடி வரைக்கவே போய் சாப்பிடவே இல்லை. பசி ஒரு ஒரு பக்கம் எடுக்குது. பசி ஒரு பக்கம் எடுத்தாலும் காரு கழுவணும். பசி பார்த்தா வேலைக்கு ஆகாது. ஏன்னா காரெல்லாம் ரொம்ப நாய்ஸாக இருக்குது. நேற்று நைட்டு பெஞ்ச மழையில் அந்த பிரேக் பேட் மாற்றுறதுக்கு ஏழு தினார் வாங்கிக்கினாங்க. அறுபத்தி எட்டு தினார் அந்த ஃபே ஃபேர் இதோட விலை. ஏழு தினார் வந்து அந்த service charge, labour service charge. ஏழு தினார்னால் நம்ம ஊர் காசுக்கு ஒரு ஆயிரத்தி சம்திங் வரும். அதுக்கப்புறம் வந்து ஆயில் மாற்றுறதுக்கு வந்து இருபத்தி மூணு தினார். அது வந்து நம்ம ஊர் காசுக்கு ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு ரூபா வரும். நீங்கள் மொத்தம் டோட்டல் பில்லு எவ்வளோ ஆச்சுன்னு கேட்டால் ஒரு நூறு தினார் கிட்ட வந்துடுச்சு. ம் நூறு தி நூறு தினார் அந்த ஈக்குவல் கிட்ட வந்துச்சு. நூறு தினார்னால் நம்ம ஊர் காசுக்கு ஒரு இருபத்தி ஒம்பதாயிரம் ரூபாய் கிட்ட வரும் எல்லாம் சொல்கிறேன் நான். சரி ஃப்ரெண்ட்ஸ், காரு கழுவிட்டு ஃப்ரெஷ்ஷாகவும் மதியம் சாப்பிட கொடுத்தாங்கன்னா சாப்பிடுவோம், பார்ப்போம். லஞ்சு வந்திருக்கு, சாப்பிட்லாமா? குழம்பு திருந்தா ரசம், சாப்பாடு, சிக்கன். சிக்கன் எடுத்து இப்படி ஓரமாக வச்சிடலாம். சூடாக இருக்குது. இந்த சிக்கனை போட்டு சாப்பாட்டில் எடுத்து சாப்பாட்டுக்கு நல்லா இருக்கு ரசம். கொஞ்சம் ரசமாக குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஆஹா, ரசமாகவும் குடிக்க நல்லா இருக்குது. நேற்று நைட்டு பெஞ்ச மழைக்கு ரசம் சிக்கன். சரி ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு வெயிட் பண்ணுவோம். இன்றைக்கி வீக்கெண்டு, வேலை கொஞ்சம் அதிகமாக தான் வரும். தெம்பாக சாப்பிடுவோம். சாப்பிட்டோடனே படுத்துட்டேன். காலையில் ஆறு மணிக்கு எழுந்திரிக்கவே பார்த்தா மேடம் ஃபோன் பண்ணி குமார் வண்டி ஸ்டார்ட் பண்ண அப்படின்ட்டாங்க. ஹாஸ்பிட்டல் இட்டுன்னு வந்திருக்காங்க, ஜாரா ஹாஸ்பிட்டலுக்கு. இவ்வளோ பெரிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலு, அங்கே கார் நிறுத்தி இடம் இல்லைன்ட்டு அதுக்கு முன்னாடி வந்து நிப்பாட்டி வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டெல்லாம் அந்த காரு போகிற வழியிலேயே சைடில் இந்த சைடில் இந்த சைடில் நிப்பாட்டுவோம் ஒரு நடு ரோட்லேயே. ஆனால் இப்போ அங்கெல்லாம் நிப்பாட்ட முடியல. அந்த பேரிகேடு மாரி போட்டு வச்சுருக்காங்க, ரெண்டு சைடும் காரு வரா மாரி. அதனால் கொஞ்சம் தூரமாக வந்து பார்க் பண்ணிக்கிறேன்.
தெரியல எப்போ வருவாங்கன்னு. வந்தால் இட்டுன்னு போகணும். இன்றைக்கி வீக்கெண்ட் இருக்கிறதால எங்கன்னா வெளியே போவாங்களா என்னன்னு தெரியல, பார்க்கலாம். நைட்டு டின்னர் வந்திருக்கு, என்ன வந்திருக்குன்னு பாருங்கள்.
பீஸா வந்திருக்கு, செம்மையாக இருக்குது. பார்க்கும்போதே சாப்பிட்டு பார்க்கலாம்.
Yes friends, ம் சூப்பராக இருக்குது. சவுதியில் அதிகமாக அந்த டாமினோஸ் பீஸா அப்படின்ட்டு நிறைய இடத்துல கடை இருக்குது. ஆனால் Kuwait இல் இந்த டாமினோஸ்ன்ற அந்த பீஸா கடை நான் பார்க்கவே இல்லை வந்ததுலேருந்து. இருக்குதா இல்லையானு கூட தெரியல. இந்த ஹாட் பீஸான்னு ஒன்று இருக்குது, அது மட்டும் இருக்குது, அது தெரியும். டாமினோஸ் இருக்குதா இல்லையான்னு தெரியல. வேலை எதுவும் வரல ஃப்ரெண்ட்ஸ். பசங்களை வந்து பையன் எட்டுன்னு போயிட்டான், மேடம் வீட்டில் தான் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு தான் வெளியே போவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பீஸா சாப்பிட்டு படுத்து தூங்குவோம். சொல்கிற மாரி தான். எதனா லென்த்து வீடியோக்கு வேலை வர மாதிரி இருந்துச்சுன்னா லென்த் வீடியோ வரும், இல்லைன்னா எப்பயும் போல் ஷார்ட்ஸ் வீடியோ தான். பாய்.